பெண்களை பார்த்தோன்னே நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் ரொம்ப நுண்ணியமான பார்வை, கூர்மையான பார்வை. பார்த்தோன்னா உடனே அவங்க அந்த மாறாப்பு சேலை இழுத்து விடுறது தான். இதையே பெரியார் ஒரு கூட்டத்திலே பேசியிருக்கிறார். பெண்கள் சொன்னா அவங்களுக்காக இந்த கை ஒரு கை அதற்காகவே ஒதுக்கி கொண்டு இருக்க வேண்டியிருக்கிறது. இந்த கையை ஒதுக்குவதற்காகவே நீங்க எல்லாம் வந்து ஆண்களை போடுங்க, ஆண்களை போடுங்க, நீங்க யூனிஃபார்ம் யூனிசெக்ஸ். நாகம்மையாருக்கு கையிலேயே கட்ட வைத்து மேல் சட்டை போட வைத்து கட்ட சொன்னதா சொன்னார். நாகம்மையார் என்ன சொன்னாங்கன்னா, பெரியார் சார் நீ கோயிலுக்கு போவேன்னு சொன்ன நான் போகல, சாமி கும்பிடாங்கன்னு சொன்னா சொல்ல, விரதம் இருக்க வேணாம்னு சொன்னா இல்ல, ஆனா இந்த ட்ரெஸ்ஸோட மட்டும் என்னால மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி நாகம்மையார் அவர்களே என்கிட்ட சொல்லிட்டாங்க. ஏன் ஆண்களுக்கு பெண்களை போன்ற சீருடை இருக்கக்கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வி வர்றப்ப, எந்த இடத்துல வந்து ஆதிக்க அதிகாரம் இருக்கோ அந்த அதிகாரத்தை அடக்கப்பட்டவர்கள் கைப்பற்றணும். ஆண் ஆதிக்க அதிகாரமா இருக்கிறப்ப அவன் சீருடை நீ போடு, பெண்கள் அதிக சீருடைனா ரெண்டு எப்படி போடலாம்ல. அப்ப ஆதிக்கத்தை கட்டுரைத்தல் அப்படின்னு சொன்னா அவன் ஆடை தான் நீங்க போடணும். இன்னும் திரைப்படத்துறையில இன்றைக்கு ஒரு பெரிய மாற்றங்கள்லாம் வந்திருக்குது. ஜாதியை பத்தி பேசுது, ஜாதி எதிர்ப்புகளை பத்தி பேசுது. திரைப்படத்துறையில இன்னைக்கு சமூக நீதி, அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் தான் இன்னைக்கு நிறைய கிராமங்களிலிருந்து புறப்பட்டு வந்திருக்கிற கலைஞர்கள் வந்திருக்கிறாங்க. மியூசிக் டைரக்டர் வராங்க, டைரக்டர் வராங்க, ஒளிப்பதிவாளர்கள் வராங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பெரிய வெறும் கிராமமா இருக்கு. அப்ப இன்னைக்கு கலைத்துறையே வந்து கைப்பற்றி வச்சிருக்கிறது சொன்னா இன்னைக்கு சமூக நீதியினுடைய வெற்றியை அந்த சக்திகள் தான் இன்னைக்கு கலைத்துறையை இன்னைக்கு தமிழ்நாட்டில் கையில வச்சுட்டு இருக்கு. சமூகத்திலே இன்றைக்கு நடக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும், சமூகத்தில் நடக்கிற இன்றைக்கு குடும்ப உறவுகள் சிதைவது, சமூகத்தில் வந்து வன்முறை நடப்பது, சமூக சம்பந்தமான எல்லா வன்முறைகள் எல்லாவற்றுக்கும் ஒரு அடிப்படையான ஒரு பிரச்சனையாக இருப்பது என்பது இந்த பாலியல் தொடர்பான ஒரு பிரச்சனையாகத்தான் இருந்துட்டு இருக்கு. பாலியல் பற்றியான ஒரு சமூக அறிவியல் இல்லாமல் அதை வந்து ஒரு ஒரு கற்பு அப்படிங்கிற ஒரு புனிதம், வன்கொடுமை அந்த கற்பை கெடுத்தல் என்கிற ஒரு புனிதத்தன்மையை போற்றி வருகின்ற காரணத்தினால தான் இன்றைக்கு வந்து குடும்பங்களில் பட படுகொலைகள், கள்ளக்காதலன் தொடர்பு, அந்த தொடர்பு, இந்த தொடர்பு, அவரோட வாழ்ந்தார் என்ற பார்த்தாலும் இந்த செய்திகள்லாம் வருவதற்கு மேலை நாடுகளில் அப்படி ஒரு செய்திலாம் வராமல் இங்கே வர்றதுக்கு காரணமே இந்த பாலியலை பற்றியான ஒரு சமூக புரிதலும் ஒரு அறிவியல் பார்வையும் இல்லாமல் அதற்கு ஒரு புனிதங்கள் உருவாக்கப்பட்டு அந்த புனிதங்கள் தான் சமூகத்தினுடைய கலாச்சாரங்கிற கட்டமைக்கப்பட்ட ஒரு விஷயம் இருக்குது. பெரியார் வந்து இந்த விஷயத்தையே உடைத்து அவர் பேசி இருக்கிறார். முதல் முதல் கம்ப்யூட்டர் என்ற ஒரு கருவி வந்து கண்டுபிடிக்கப்பட்டு அது இங்கே அறிமுகப்படுத்தப்பட்ட போது அண்ணா பல்கலைக்கழகத்திலே அந்த கம்ப்யூட்டர் வந்து வந்திருக்கிறது. முதல் முதலாக கம்ப்யூட்டர் வந்தது. அந்த கம்ப்யூட்டருங்கிற பொறி நினைவாற்றலை உள்ளடக்கி இருக்கிறது. எதை கேட்டாலும் தேடி கொடுக்கிறது, எதை செய்தாலும் அது செய்து கொடுக்கிறது. இப்படி ஒரு கருவி வந்திருக்கிறது, அறிவியல் கருவி வந்திருக்கிறது என்ற ஒரு தகவல் பெரியார் அவர்களிடம் போனது. அவர் அப்படி ஒரு அறிவியல் கருவி வந்திருக்கிறதா, அதை நான் பார்க்க வேண்டும் என்று அவர் ரொம்ப விரும்பினார். அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு முதல் முதலாக அந்த இரண்டு கம்ப்யூட்டர் கருவி வரவழைக்கப்பட்டது. அதை நான் நேராக பார்க்க வேண்டும் என்று பெரியார் விரும்பிய போது அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு அவர் போனார். அண்ணா பல்கலைக்கழகத்தின் மாடி மேலே அந்த கணினி கருவி வைக்கப்பட்டது. பெரியார் அந்த மாடி மீது ஏற முடியவில்லை. பெரியாரை அந்த மாடி மீது தூக்கி கொண்டு போனார்கள். தூக்கி கொண்டு போய் மாடியில் வைத்து அந்த கம்ப்யூட்டர் கணினி கருவியை அவர் பார்த்து, இப்படி அறிவியல் வளர்ந்திருக்கிறதே, எப்படி விஞ்ஞானம் வந்திருக்கிறது என்று மகிழ்ச்சியாலே அவர் குதூகலித்தார் என்ற ஒரு செய்தி. அதை போல இந்த வீடியோ படம் எடுப்பது என்பது நம்ம நாட்டிற்கு அறிமுகமாகாத நிலையில் வெளிநாடுகளில் அமெரிக்காவில் அப்படிப்பட்ட ஒரு வீடியோவை படம் பிடிக்கின்ற ஒரு காட்சி வந்து இருந்தது.
குமாரசாமி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நீரியல் ஹைட்ரோ சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய பொறியாளர். அவர் இங்கே இருக்கிற இந்த பூண்டி நீர் தேக்கத்தினுடைய தலைமை அதிகாரியாக இருந்தவர். அவர் வந்து ஒரு பெரிய பெரியாரிஸ்ட்டு, சயின்டிஸ்ட்டு, ஒரு பெரிய சயின்டிஸ்ட். அவருக்கு வந்து நேரு அவார்டு என்ற ஒரு உயர்ந்தபட்ச விருது கொடுக்கப்பட்டது. அப்போது அமெரிக்காவுக்கு போகின்ற போது அந்த நேரு அவார்டு பெற்றதை தொடர்ந்து அதில் இருந்த பணத்தை வாங்கி கொண்டு இந்த வீடியோ படம் எடுக்கின்ற கலரில் நேராக அப்படியே படம் பிடிச்சு காட்டுற வீடியோ கருவியை வந்து அவர் வாங்கி கொண்டு வந்தார். வாங்கிட்டு வந்து நேராக பெரியார் திடலுக்கு வந்து பெரியாரை வைத்து தான் அந்த படத்தை அவர் எடுத்தார். பெரியார் நீங்கள் அங்கே உட்காருங்க, இங்கே உட்காருங்க, நீங்கள் பேசுங்க என்றெல்லாம் சொல்லி பல்வேறு கோணத்தில் அவர் எடுத்து அந்த வீடியோ காட்சியை உடனே பெரியார்கிட்ட போட்டு காமிச்சோன்னே அவர் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. நான் என்ன நினைக்கிறேனோ அந்த விஞ்ஞானம் வந்து விட்டது என்பதை இதை யாரும் தடுக்க முடியாது என்று மிகப்பெரிய ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஆனந்தத்தில் துள்ளி குதித்தார். எழுபத்தி நாலில் வந்து அவசர இது ராவணலீலா நடத்தப்பட்ட போது அந்த ராவணலீலா நிகழ்ச்சியை முழுமையாக அந்த வீடியோவை வைத்து தான் அந்த விஞ்ஞானி படம் பிடித்து அதை பதிவாக வைத்திருந்தார். அந்த பதிவெல்லாம் இல்லாமல் போயிடுச்சு. அப்போ அறிவியலை வந்து பெரியார் எந்த அளவுக்கு நேசித்தார், அறிவியல் ரீதியாக பெரியாரியல் பார்வை என்ற ஒரு பார்வை இருக்கிறது. கலாச்சார கட்டுடைப்பின் கீழ் அந்த அறிவியல் பார்வை வருகிறது. இப்போது இருக்கிற கலாச்சாரத்தை முழுமையாக மாற்றி அமைக்க வேண்டும், தலைகீழாக புரட்டி போட வேண்டும். இவர் சொன்னார்ல, ஒரு பெண்களை பார்த்தோன்னே நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் ரொம்ப நுண்ணியமான பார்வை, கூர்மையான பார்வை. பார்த்தோன்னா உடனே அவங்க அந்த மாறாப்பு சிலை இழுத்து விடுறது தான். இதையே பெரியார் ஒரு கூட்டத்திலே பேசியிருக்கிறார். பெண்கள் சொன்னால் அவங்களுக்காக இந்த கை ஒரு கை அதற்காகவே ஒதுக்கி கொண்டு இருக்க வேண்டியிருக்கிறது. இந்த கையை ஒதுக்குவதற்காகவே நீங்கள் எல்லாம் வந்து ஆண்களை போடுங்க, ஆண்களை போடுங்க, நீங்கள் யூனிஃபார்ம் யூனிசெக்ஸ் அந்த ட்ரெஸ்ஸை நீங்கள் போடுங்க, அந்த ட்ரெஸ்ஸே வேண்டாம், அந்த ட்ரெஸ்ஸே உங்களுக்கு அடிமையாக்குது என்று சொல்லி தன்னுடைய மனைவியாரையே ஒரு குப்பாயத்தை கட்டி நாகம்மையாருக்கு கையிலேயே கட்ட வைத்து மேல் சட்டை போட வைத்து கட்ட சொன்னதா சொன்னார். நாகம்மையார் என்ன சொன்னாங்கன்னா, பெரியார் சார் நீ கோயிலுக்கு போவேன்னு சொன்ன நான் போகல, சாமி கும்பிடாங்கன்னு சொன்னால் சொல்ல, விரதம் இருக்க வேணான்னு சொன்னால் இல்லை, ஆனால் இந்த ட்ரெஸ்ஸை மட்டும் என்னால் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி நாகம்மையார் அவர்களே என்கிட்ட சொல்லிட்டாங்க அப்படின்னு வரலாற்று பதிவில் அவங்க பதியிருக்காங்க. அப்போ பெண்களுக்கான ஆண்களை போன்ற ஒரு சீருடை, ஏன் ஆண்களுக்கு பெண்களை போன்ற சீருடை இருக்கக்கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வி வர்றப்ப, எந்த இடத்துல வந்து ஆதிக்க அதிகாரம் இருக்கோ அந்த அதிகாரத்தை அடக்கப்பட்டவர்கள் கைப்பற்றணும். ஆண் ஆதிக்க அதிகாரமாக இருக்கிறப்ப அவன் சீருடையை நீ போடு, பெண்கள் அதிக சீருடைனா ரெண்டு எப்படி போடலாம்ல. அப்போ ஆதிக்கத்தை கட்டுரைத்தல் அப்படின்னு சொன்னால் அவன் ஆடை தான் நீங்கள் போடணும். இப்போ அதுக்கு எந்த விதமான இயக்கம் நடக்கலை, புரட்சி நடக்கலை, எதுவுமே நடக்கலை. பாவாடை தாவணி காணா போச்சு. பாவாடை தாவணி காணா போய் தானாக எந்த இயக்கம் இல்லாமல் பிரச்சாரம் எதுவும் இல்லாமல் அடுத்து சுடிதார் இருந்துச்சு. சுடிதார் போய் எந்த இயக்கமும் எதுவும் இல்லாமல் இன்றைக்கி ஜீன்ஸ் வந்துருச்சு, டீ ஷர்ட் வந்துருச்சு. அதையும் தாண்டி அடுத்த கட்ட இயக்கங்கள் சமூகத்தில் வந்துட்டு இதெல்லாம் இயக்கம் நடத்துகிறோமா என்ன? ஆனால் சமூகம் முன்னேற்ற பாதையில் தான் இன்றைக்கும் போகும் அப்படிங்கிற விஷயத்துக்காக நான் வந்து சொல்கிறேன். இன்றைக்கி மடிசார் பார்க்க முடியல, எல்லாமே பார்க்க முடியல. அப்போ பெண்களை பற்றிய இந்த கலாச்சார புரட்சி, கலாச்சார பார்வை, அறிவியலை பற்றிய பெரியாரியன் பார்வை, இந்த நுணுக்கமான கருத்துக்களை வந்து பிரபாகரன் உருவாக்கி கொண்டிருந்தார். நான் என்னென்ன பேசிட்டு இருப்ப, நான் வந்து ஒரு அறிவியல் மனிதன், என்னை பெரியாரிஸ்ன்னு சொல்லுங்க. ஆனால் பெரியாரிஸ்ன்னு சொல்றதை விட பெரியாரிஸ்ட் எல்லாரும் சொல்லிக்கிறாங்க, ஆனால் எனக்கு அம்பேத்கரிஸ்ட் என்கிற அடையாளம் தான் முக்கியம், நான் அப்பதான் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் அப்படிங்கிற கருத்தை தான் வந்து என்கிட்டையும் சொன்னார். ஆக மிகச்சிறந்த ஒரு மனிதருக்கு, மிகச்சிறந்த கலைத்துறையில ஒரு புரட்சியை மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு அறிவியல் கலைஞனுக்கு நாம் இந்த வணக்கத்தை செலுத்தியிருக்கிறோம். நாம் செய்ய வேண்டிய கடமையை நாம் செய்திருக்கிறோம் என்று கூறி, இன்னும் திரைப்படத்துறையில் இன்றைக்கு ஒரு பெரிய மாற்றங்கள்லாம் வந்திருக்குது. ஜாதியை பற்றி பேசுது, ஜாதி எதிர்ப்புகளை பற்றி பேசுது. திரைப்படத்துறையில் இன்றைக்கி சமூக நீதி, அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் தான் இன்றைக்கி நிறைய கிராமங்களிலேருந்து புறப்பட்டு வந்திருக்கிற கலைஞர்கள் வந்திருக்கிறாங்க. மியூசிக் டைரக்டர் வராங்க, டைரக்டர் வராங்க, ஒளிப்பதிவாளர்கள் வராங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பெரிய பார்த்தா வெறும் கிராமமாக இருக்குது. அப்போ இன்றைக்கி கலைத்துறையே வந்து கைப்பற்றி வச்சிருக்கிறது சொன்னால் இன்றைக்கி சமூக நீதியினுடைய வெற்றியை அந்த சக்திகள் தான் இன்றைக்கி கலைத்துறையை இன்றைக்கி தமிழ்நாட்டில் கையில் வச்சுட்டு இருக்கு. எல்லா ட்ரெண்டிங்கும் நாங்கள் படம் எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு போக்கு வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் தான் இருக்குது. வேறு எந்த மாநிலத்தை சொல்ல முடியாது. மலையாளத்தை பொறுத்தவரையிலையும் அப்படி ஒரு புரட்சிகரமான ஒரு ட்ரெண்டிங் இருக்குன்னு சொல்லலாம். வேறு வடநாட்டில் அப்படிலாம் இல்லை. அப்போ வர்றாங்க, ஒரு ரெண்டு படம் எடுக்கிறாங்க, மூணு படம் எடுக்கிறாங்க, அடையாளம் தெரியாத எடுக்கிறாங்க. அப்படிலாம் பெரிய இருக்குது. இந்த ரப்பர் பந்தெல்லாம் வந்து யாரோ பையன் யாருன்னு தெரியல. அந்த படம் வந்து எவ்வளோ பெரிய ஒரு மாற்றத்தை வந்து சமூகத்தில் பேசுச்சு. அந்த படம் எவ்வளோ செய்திகளை சொன்னிச்சு அந்த மாதிரி படங்கள்லாம். அது மாதிரி வந்து நல்ல பட இயக்குநர்லாம் வராங்க. அதனால் அந்த படங்களை எல்லாம் வந்து நம்ம வந்து ஊக்குவிச்சு கலைத்துறையில் வந்து இந்த நிகழ்ச்சிகளை முன்னெடுக்கணும். நம்ம சங்கராபுரம் நம்ம இவர் ராஜகுமார் கூட அவர் அவர் தயாரித்த அந்த வெங்காயம் படம், வெங்காயம் படம் வந்து ஒரு தொழில்நுட்பம் இல்லாத ஒரு காலத்தில் வந்தது. அந்த படத்தை பார்த்துட்டு சேரன் போன்ற இயக்கங்கள்லாம் அவங்களே வந்து இந்த படத்தை வந்து நவீன டெக்னாலஜியில் மாற்றி செலவு பண்ணி அதை வந்து நவீன டெக்னாலஜி மாற்றி தேட்டர்லாம் ஓட வைக்கிற அளவுக்கு அந்த படத்தை பண்ணாங்க. அந்த படத்தில் அந்த வெங்காயங்கிறது முத முத மூடநம்பிக்கைக்கு எதிர்ப்பான ஒரு படமாக வந்து அந்த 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 படம் வந்து வந்துச்சு. அது வந்து அவர் மக்கள் தொலைக்காட்சியில் போடுறப்ப ஒவ்வொரு எபிசோடாக எடுத்துக்கிட்டு இருந்தார். ஒரு நாளைக்கு ஒரு மூடநம்பிக்கை, அந்த மூடநம்பிக்கையை வச்சு அதை எக்ஸ்போஸ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தான் அவர் செஞ்சுட்டு இருந்தார். அப்போ என் நான் கூட ஒரு எபிசோடில் பயன்படுத்தினார், மணியண்ணன் ஒரு எபிசோடில் பயன்படுத்தினார். அது ஒரு அது ஒரு காலத்து அது மக்கள் தொலைக்காட்சி, மக்கள் தொலைக்காட்சி அப்போ ரொம்ப ஒரு புதுமையான தொலைக்காட்சியாக இருந்தப்ப மக்கள் தொலைக்காட்சி. ஆமாம், இன்றைக்கி அது ஆமாம் எல்லாருமே பண்ணாங்க. அது ஒரு முதல் முயற்சியாக பண்ணார். அப்புறம் திரைப்படமாக வந்துச்சு அந்த படங்கள். அதனால் அவர் தொடர்ச்சியாக அது மாதிரி படங்கள் தான் அவர் எடுத்துகிட்டு இருந்தார் ஜெ ஜெயக்குமாரும். அதனால் இப்படிப்பட்ட இயக்குநர்கள், குறிப்பாக பிரபாகரன் வந்து வேலு பிரபாகரன் வழியில் நான் வந்திருக்கிறேன் அப்படிங்கிற அவர் செய்தியை சொன்னதும், இது மாதிரியான படங்கள் வரணும் அப்படிங்கிறதும் வேலு பிரபாகரன் வந்து நமக்கு விட்டு சென்றிருக்கின்ற ஒரு பாடமாகவும் பாதையாகவும் இருக்கிறது. அதை நம்ம ஏற்று அந்த கலைத்துறையை வந்து நம்ம பார்ப்போம். கலைத்துறையை நம்ம வந்து கைவிட்டு விடக்கூடாது. கலைத்துறையை பற்றியான விமர்சனங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்ல, கலைத்துறை பற்றிய பார்வை இல்லாமல் இருக்கக்கூடாது. அதை பற்றியான பார்வைகள், விமர்சனங்கள், கலையை பற்றி, நாடகத்தை பற்றி, இலக்கியத்தை பற்றியான விமர்சனங்களும் பார்வைகளும் இப்போது பெரியார் இயக்கத்தில் கூடுதலாக தேவைப்படுகிறது. ஒரு காலத்தில் இதெல்லாம் தீண்டாம அதை ஒதுக்கியே வச்சிருந்தது பெரியார் இயக்கம். அது இன்றைக்கு ஒரு தேவை இருக்கிறதுனால அதை பற்றி நம்ம கவலை எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி.